அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா natchathira palangal பற்றி தான் பார்க்க போகிறோம். natchathira palangal அந்த வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா hastham, அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அஸ்த நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். அஸ்த நட்சத்திரக்காரங்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும், உங்களுக்கு என்னென்ன பிளானட்டு, என்னென்ன கிரகங்களோட தசாபுத்தி நடக்கும், என்னென்ன வயசில் உங்களுக்கு அந்த தசாபுத்தி கிரகங்களோட தசாபுத்தி வரும், எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்த்துருவோம். hastham hastham வந்து பார்த்திங்கன்னா kanni ராசியில் மட்டும்தாங்க இருக்கும். kanni ராசியில் மட்டும்தான் அஸ்த நட்சத்திரம் இருக்கும். ஏன்னா ஒரு சில நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ராசிக்கு வரும். ரெண்டு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே நட்சத்திரம் வரும். ஆனால் அஸ்தம்ங்கிறது kanni ராசிக்கு மட்டும்தான் வரும். என்ன காரணம்னா அது வந்து உடைபடாத நட்சத்திரம், முழுமையான பாதம். hastham ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த நாலு பாதமும் kanni ராசிக்குள்ள தான் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அஸ்த நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம், சரிங்களா? ஏன்னா ஒரு சில பேத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உத்தர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா இதே உத்தர நட்சத்திரங்கிறது kanni ராசிக்கு வரும், சிம்ம ராசிக்கு வந்துடும். ஆனால் hastham வந்து kanni ராசிக்கு மட்டும் தான் வரும். ஏன்னா ஒரு சில பேர் கேட்குறீங்க, சார் அஸ்த நட்சத்திரம் வந்து kanni ராசிக்கு மட்டும் தான் வருமா, பெயர் பொருத்தம் சொல்லுங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டுட்ருக்கீங்க. பெயர் பொருத்தமெல்லாம் கிடையாதுங்க, சரிங்களா? பெயர் பொருத்தம் கிடையாது. உங்கள் தனிப்பட்ட ஜாதகம், உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ அதுதான் ரொம்ப அதுதான் முக்கியமாக பேசும். ஒரு சில பேரில் பேர் வச்சுட்டு முதல்ல இனிஷியல் ஸ்டார்டிங் லெட்டரை வச்சு ராசிக்கு போய் பலன் கேட்டுட்ருக்கீங்க. அது வந்து சுத்தமாக உங்களுக்கு செட் ஆகாது உங்களுக்கு. அதனால் பெயர் பொருத்தத்தை விட உங்கள் பிறந்த தேதி, மாதம், வருடம், எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த இடத்துல பிறந்தீங்க, இதெல்லாம் வச்சு பார்த்தா தான் நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம்னு தெளிவாக தெரியும், சரிங்களா? இப்போ kanni hastham மட்டும், kanni rasi அஸ்த நட்சத்திரம் தான். அது வந்து kanni ராசிக்கு மட்டும் தான் பொருந்தும், சரிங்களா? kanni rasi அஸ்த நட்சத்திரக்காரங்க பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இளமையான தோற்றம் கொண்டவங்களாக இருப்பாங்க. இளமையான தோற்றம் கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு வயசானாலே தெரியாதுங்க. நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆனவங்களே பார்த்திங்கன்னா ஒரு இளமையான தோற்றம் கொண்டவங்களாக தான் இருப்பாங்க. அந்த முதிர்ச்சி வெளியே காமிச்சு கொடுக்காது. அந்த பக்குவப்பட்டவங்களாக இருப்பாங்க, புத்திசாலியாக இருப்பாங்க. முக்கியமாக சொல்லப்போனால் புத் புத்தி கூர்மையுடையவர்கள் தான் kanni ராசிக்காரங்க. kanni rasi அஸ்த நட்சத்திரனால பயங்கர புத்திசாலியாக இருப்பாங்க. இறக்க குணம், அன்பு பாசத்து கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க. மனசாட்சிப்படி மனிதநேயம் கொண்டவங்கன்னு சொல்லலாம். என்ன காரணம்னா அஸ்தம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரனுடைய நட்சத்திரம் புதனுடைய வீட்டில் இருக்குது. அப்போ ரெண்டு கலந்து தான் உங்களுக்கு வேலை செய்யும். புத்திசாலியாகவும் இருப்பீங்க, திறமசாலியாகவும் இருப்பீங்க. படிக்க படிக்காத மேதையாக நிறைய kanni ராசிக்காரங்க இருக்காங்க. ஒரு சில பேர்லாம் படிச்சிருக்கீங்க, ஐடி ஃபீல்டில் நல்ல கம்ப்யூட்டர் நாலேஜ் கொண்டவங்களாக இருப்பாங்க, நல்ல ஒரு மேனேஜர் போஸ்ட்டு, சூப்பர்வைசிங்கில் சூப்பர்வைஸ் போ போஸ்டிங்கில் இருப்பீங்க. மேலதிகாரிகளாக இருக்கவங்களாம் பாருங்கள், இந்த அஸ்த நட்சத்திரக்காரங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் இறக்க குணம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும், கொஞ்சம் டாமினேட் இருக்கும். அடுத்தவங்களை ஆளுமை செய்கிறது, நிர்வாகம் பண்ணுறதால இருந்தாலும் கூட இந்த மனசாட்சிப்படி நடக்கிறவங்கன்னு சொல்லலாம். நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் இருப்பாங்க, உங்களுக்கு நிறைய நட்பு வட்டாரம் இருக்கும். உங்களை பார்த்தாலே அடுத்தவங்களுக்கு பிடிக்குங்க. நீங்களும் சந்தோஷமாக இருந்து அடுத்தவங்களையும் சந்தோஷமாக வச்சு வச்சுக்கணும்னு நினைப்பீங்க அந்த அஸ்த நட்சத்திரக்காரங்க.
என்னதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திறமைசாலியாக இருந்தாலும், புத்திசாலியாக இருந்தாலும், புத்தி கூர்மை அறிவாளியாக இருந்தாலும், உலகத்தையே தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த மனக்குழப்பம்னு ஒன்று உங்களுக்கு வரும். அதை உங்களால் மாற்றவே முடியாது. ஏன்னா அஸ்தம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரங்கனால மைண்டு ஒரு நிலையில் இருக்காது. அடிக்கடி மனசை மாற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு தெளிவான ஒரு புத்திசாலியாக இருந்தால் கூட ஒரு அடிக்கடி ஆசிலேஷன் மைண்ட், ஒரு தெளிவாக முடிவெடுக்க முடியாமல் போகும் உங்களால். அது ஒரு சில டைம் உங்களால் கண்டிப்பாக ஃபீல் பண்ண முடியும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? ஆனால் தாய்ப்பாசம் மிக்கவங்கன்னு சொல்லலாம். அஸ்த நட்சத்திரக்காரங்களை தாய்ப்பாசம் மிக்கவங்க மிக்கவங்களா இருப்பாங்க. இறக்க குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. மனுஷ மனசாட்சிப்படி நடக்கிறவங்க தான் அஸ்த நட்சத்திரக்காரங்க. அன்பு பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க தான் இவங்க, அதில் சந்தேகமே கிடையாது. இப்போ நீங்கள் பிறக்கும் போதே வந்து பாருங்கள் சந்திர தசை. உங்களுக்கு பிறக்கும் போதே சந்திர தசை இருந்து சந்திரன் வந்து உங்கள் ஜாதகத்தில் கெடாமல் இருந்துட்டாருன்னா, நல்ல லக்னத்தெல்லாம் பிறந்துட்டிங்கன்னா உங்கள் அம்மாவோட ஆரோக்கியமே நல்லா இருக்குங்க. ஒரு சில பேரெல்லாம் பாருங்க, சின்ன வயசுலேருந்து நல்ல தாய்ப்பாசத்தோடு வளருவாங்க. ஜாதகத்தில் வந்து பாருங்கள், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் வலுவாக இருக்கும். சந்திரன் கெட்டு போனவங்களுக்கு தான் சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு உங்களுக்கு ஆகாமல் போகும். அம்மாவுக்கு அம்மா ஒன்று சொன்னால் இவங்க ஒன்று சொல்லுவாங்க. இதெல்லாம் அப்படி போகும் உங்களுக்கு. கிட்டத்தட்ட இந்த பத்து எட்டு பத்து வயசு வரைக்கும் அப்படி தான் அம்மா பேச்சு கேட்க மாட்டாங்க. ஒரு சில பேர் தான் தாய் பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்களா இருக்காங்களா இருக்காங்க. அது ஜாதகத்தில் சந்திரன் நல்லா இருக்கணும். சந்திரன் கெடவே கூடாது. மனோகரகன் சந்திரன், உடல்கரகன் கென் சந்திரன், தாய்க்கரகன் சந்திரன் கெடவே கூடாதுங்க, ரொம்ப முக்கியம். சந்திர தசை முடிஞ்சு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் தசை வரும். ஏழு வருஷம் கிட்டத்தட்ட. நீங்கள் அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தீங்கன்னா பத்து வருஷம் பக்கமே சந்திர தசை வந்துடும். ஒம்பது பத்து வருஷமே வந்துடும். செவ்வாய் தசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு வருஷம் நடக்கும். கிட்டத்தட்ட உங்களுக்கு பத்து வயசுக்கு மேலே தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கெல்லாம் அஞ்சு வயசுல அஞ்சு வயசுலேயே செவ்வாய் தசை ஸ்டார்ட் ஆயிரும். ஒரு சில பேருக்கு பத்து வயசுக்கு மேலே தான் செவ்வாய் தசை ஸ்டார்ட் ஆகும். ஏழு வருஷம் செவ்வாய் தசை. அந்த செவ்வாய் தசையில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் நல்ல ஒரு அமைப்பில் இருந்தாங்கன்னா, செவ்வாய் கெடாமல் இருந்தாங்கன்னா உடன்பிற கூட உடன் பிறந்தவங்க இருப்பாங்க உங்களுக்கு. அதே மாதிரி சகோதர ஒற்றுமை உங்களுக்கு சின்ன வயசில் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு இப்போ கிடைக்காம போகுது, ஏஜ் ஆனதுக்கப்புறம் கிடைக்காம போகுது. சின்ன வயசுல சகோதர ஒற்றுமை, சகோதர ரத்த உறவினர்களோட அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கிறது, சகோதர பாசம், இதெல்லாம் இந்த செவ்வாய் திசையில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் திசையிலலாம் பாருங்கள் துருதுருன்னு இருப்பாங்க. ஒரு குழந்தை அஸ்த நட்சத்திரத்தில் பிறக்குதுன்னா கிட்டத்தட்ட அந்த அஞ்சு வயசு இல்லை பத்து வயசுக்கு மேலெல்லாம் பாருங்கள் நல்ல ஒரு துருதுருன்னு மாறிடும். அந்த செவ்வாய் வந்து ஒரு விளையாட்டுக்கு உண்டான கிரகம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேகமான கிரகம், துடிப்பான கிரகம் தான் செவ்வாய். துருதுருன்னு இருப்பாங்க, நல்லா சாப்பிடுவாங்க அந்த டைமில். அடுத்தவங்களை வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்க கூட நல்லா பழகிறது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் திசையில் தான் நடக்கும். ஏன்னா செவ்வாய் ரத்த சம்மந்தப்பட்ட அமைப்பு எல்லாமே இந்த செவ்வாய் கிரகம் தான். செவ்வாய் தசை முடிஞ்சு பார்த்தீங்கன்னா ராகு தசை உங்களுக்கு வருங்க. செவ்வாய் தசை முடிஞ்சு ராகு தசை கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு வயசுக்கு மேலே ஒரு சில பேருக்கு ராகு தசை வரும். ஒரு சில பேத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து வயசுக்கு மேலே ராகு தசை ஸ்டார்ட் ஆயிரும். அந்த ராகு வந்து கெட்டு போச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. பதினெட்டு வருஷம் ராகு தசை நடக்கும். ராகு வந்து பார்த்தீங்கன்னா கெடாமல் இருக்கணும். இப்போ நீங்கள் ஆரம்ப பகுதியில் பிறந்தீங்கன்னா, அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு பத்து வருஷம் சந்திர தசை, ஏழு வருஷம் செவ்வாய் தசை. பதினஞ்சு பதினாறு வயசுக்கு மேலே உங்களுக்கு ராகு தசை ஸ்டார்ட் ஆயிரும். உங்களுக்கு பதினஞ்சு வயசுக்கு மேலே வரக்கூடிய ராகு தசை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் நடக்கும். அந்த ராகு தசை தாங்க ரொம்ப முக்கியம்.
முப்ப ஒரு சில பேருக்கு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்றுலேயே முடியலாம், சரிங்களா? அது அவங்க சந்திர திசை அஸ்த நட்சத்திரத்தில் பாதத்துக்கு தகுந்த மாதிரி பலன் மாறுபடும். அந்த ராகு திசையில் நிறைய கெட்ட பழக்கம் வரும். ராகு திசை கெட்டு போச்சுன்னா, ராகு கெட்டு போயிட்டாருன்னா சின்ன வயசுலேயே ஸ்மோக் அடிக்கிட்டு அடிக்ட் ஆகுறது, ட்ரிங்க்ஸ்க்கு அடிக்ட் ஆகுறது, தேவையில்லாத தொடர்புகள் ஏற்படுறது, தேவையில்லாத இல்லீகல் கான்டாக்ட் வர்றது, சட்டத்துக்கு புறம்பான செயல்கள் செய்கிறது எல்லாமே இந்த ராகு திசையில் தான். அப்புறம் பாருங்கள், முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு முப்பத்தி மூணு வயசு முடிஞ்சதுக்கப்புறம் ஆள் அப்படியே மாறிடுவாங்க, டோட்டலாக மாறிடுவாங்க. நமக்கா இந்த கெட்ட பழக்கம் இருந்தது, நம்மளா இப்படி போய் மாட்டணுங்கிற மாதிரி ஃபீல் பண்ண வைக்கும் அந்த குரு திசையில். அதனால் வந்து உங்கள் ஜாதகத்தில் ராகு கெட்டிருக்கான்னு பாருங்கள். ராகு நல்ல ஒரு அமைப்பில் இருந்துட்டாருன்னா வாழ்க்கையை மாற்றி போட்டுரும் உங்களை. முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசுலேயே உங்களை செட்டில் ஆக வச்சிரும் அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு. ராகு நல்ல ஒரு அமைப்பில் இல்லாமல் செவ்வாயோட சேர்ந்து, உங்களுக்கு சனியோட சேர்ந்து, சூரியனோட தொடர்புல இருந்து, பாவகிரகங்களோட தொடர்புல, அது சனி ராகு சேர்ந்துட்டாருன்னா ராகு திசை அவுட்டு, ராகு திசை காலி பண்ணிடும். ஆளை வந்து பார்த்திங்கன்னா அத்தனை கெட்ட பழக்கம் கொடுத்துரும், சம்பாதிக்க முடியாமல் போயிடும், அத்தனை நெகட்டிவான விஷயங்கள் எல்லாம் இந்த ராகு திசையில் தான் நடக்கும் அந்த முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசு வரைக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பதினாறு வருஷம் குரு திசை நடக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி மூணு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்குமே நடக்கும். அந்த குரு திசை தான் உங்களை ஆட்டி படைக்கும், சரிங்களா? குரு வந்து நல்லா இருந்துட்டாருன்னா முப்பத்தி ரெண்டு வயசுக்கு அப்புறம் டெவலப் ஆயிடுவீங்க. குரு சனியோட சேர்ந்து உங்களுக்கு லக்னத்துக்கு அவயோகி கிரகமாக உங்களுக்கு குரு வந்துட்டாருன்னா, துலாம் லக்னம், இதே துலாம் லக்னத்தில் பிறந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னத்தில் பிறந்தீங்கன்னா குரு திசையும் வேலை செய்யாது. கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வாழ்க்கையை வீண் பண்ணிடும் உங்களை. துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு குரு திசை வேலை செய்கிறது கிடையாது. ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு குரு திசை வேலை செய்கிறது கிடையாது. இது மற்ற லக்னத்துலலாம் பிறந்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசுக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கை அப்படியே பிரகாசிக்கும். கெட்ட பழக்கத்தெல்லாம் பழகி உலகத்தில் இருக்க அத்தனை அனுபவத்தையும் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த ராகு குரு தசை ஆளே உங்களை மாற்றும், உங்களை கேரக்டரே மாற்றி வச்சிரும். இது கண்டிப்பாக நடக்குங்க. குரு நல்ல ஒரு இடத்துல இருந்துட்டாருன்னா நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வரக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட பத்தொம்பது வருஷம் சனி தசை. அது ஒரு நல்ல ஒரு ஸ்தானத்திலிருந்து துலாம் லக்னம், ரிஷப லக்னம், மிதுன லக்னம், kanni lagnam, மகர கும்ப லக்னத்துலலாம் பிறந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த சனி திசையும் யோகத்தை பத்தொம்பது வருஷம் யோகத்தை செய்யும். கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு யோகத்தை செஞ்சிடும் அந்த சனி திசையில். அந்த சனி திசை நிறைய நல்லது பார்ப்பீங்க, தொழிலதிபராக மாறுவீங்க. ஒரு சில பேரில் பாருங்கள் நாற்பத்தி மூணு நாற்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் தான் நல்லா இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க லைஃப் ஒரு ஒரு கிரிப்பு கிடைக்குது அவங்களுக்கு. அதுக்கப்புறம் தான் ஒரு பிடிமானம் கிடைக்கும் அவங்களுக்கு. நான் லைஃப்பில் ஒரு நம்பிக்கை வரும் அவங்களுக்கு. ஆரம்பத்துலலாம் ஒரு சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு வரைக்குமே ஒன்றுமே இருக்காது. ஒரு சில பேர் நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நல்லா இருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கை டவுன் ஆயிரும். இது வந்து காரணம் என்னென்னா அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி தான், கிரகங்கள் தான் காரணம் எல்லாமே, சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பாருங்கள். ராகு எங்கே இருக்காரு, குரு எங்கே இருக்காங்க, சனி எங்கே இருக்காங்க, உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன தசாபுத்தி போகுது, என்னென்ன விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், நீங்கள் இந்த பிறவியில் என்னென்ன அனுபவிக்க போகிறீங்க, அதுதான் கர்மான்னு சொல்கிறது. சஞ்சித கர்மம், பிராப்த கர்மம், ஆகாயம் கர்மம்னு சொல்லுவாங்க. இந்த கர்மா வந்து நீங்கள் எப்படி நீங்கள் கழிக்க போகிறீங்க, கர்மாவை என்னென்ன நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க, இது எல்லாமே உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம சொல்ல முடியும். சரிங்களா? என்ன தசாபுத்தி போகுது, உங்கள் வயசு என்ன, என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்திருக்கீங்க, இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, உங்களுக்கு சாதகமாக பாதகமாக, உங்களுக்கு நன்மையாக தீமையாக, இதை பார்த்தா தாங்க நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? பட் பேக் மேக்ஸிமம் உங்களுக்கு இந்த தசாபுத்தி இப்படி தான் போகும், இந்த வயசுக்குள்ளே தான் இருப்பீங்க. அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு சொல்கிறேன். இது உங்கள் ஏஜுக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். ஏன்னா ஒரு சில பேர் நீங்கள் நாலாம் பாதத்தில் பிறந்திருப்பீங்க, ஒரு சில பேர் ரெண்டாம் பாதத்தில் பிறந்திருப்பீங்க, ஒரு சில பேர் ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருப்பீங்க, ஒரு சில பேர் மூணாம் பாதம் வரும். சரிங்களா? மேக்ஸிமம் ரெண்டு இல்லை நாலாம் பாதம் அப்படிங்கிற மாதிரி தான் வரும். சரிங்களா? அது அவங்கவுங்க பிறப்பு அமைப்பு பொறுத்து, அவங்க வய வயசை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடும். என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்தீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு தசாபுத்தி, அதுக்கு தகுந்த மாதிரி தான் கிரகங்களும் உங்களை ஆட்டி படைக்கும். என்ன தசாபுத்தி போகுதுன்னு பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.